Tenkasi Kuthukalvalasaiயில இருந்து பண்பொழி போகக்கூடிய மெயின் ஹைவேஸில் உங்களுக்கு வேல் ஸ்கூல் பக்கத்தில் உங்களுக்கு ஒரு வீடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் டூ பிஹெச்கே வில்லா, ரெண்டு மா பெட்ரூமோட, உள்ள கார் பார்க்கிங், பெரிய கார் பார்க்கிங்கோட உங்களுக்கு போர் இருக்கு, சம்ப் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது உங்களுக்கு ஹால். இதுல இருந்து உள்ள போற ஹாலை காமிக்க பாருங்க. ஹாலில் உங்களுக்கு ஒன் சைடு வாலில் டெக்ஸ்சர் பெயிண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் எல்லாமே ஒரு டிஜிட்டல் நல்ல டைல் வந்து ப்ரொவிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நாலாபுரமே உங்களுக்கு சன்னல் ப்ரொவிஷன் வந்து வந்துருது. அண்ட் இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்று சைஸில் உங்களுக்கு பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு பேசேஜ் கொடுத்து ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்குற பெட்ரூம் பதினொன்றுக்கு பத்து, ஒரு பெரிய சைஸ் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. ஸோ இது டோர் எல்லாமே வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இந்த பேசேஜ்ல இருந்து லெஃப்ட் சைடில் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமோட ஒன் சைட் வாலில் உங்களுக்கு டெக்ஸ்சர் பெயிண்டிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ் பதினாறுக்கு பதினொன்று, சேம் ஹாலோட சைஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. நெக்ஸ்ட் ஹாலில் இருந்து டைரக்டா நேரே போனோம் அப்படின்னா உங்களுக்கு கிச்சன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பத்துக்கு பத்து, செல்ஃப் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்தாச்சு. கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணனா பண்ணிக்கலாம். ஸோ வாட்டர் லெவல் எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஸ்பேஜ் பேசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதா இருந்தால் வாஷிங் மிஷின் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த சைடுமே உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது. நாலாபுறமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இருக்குது. லெஃப்ட் சைடாக இருக்கட்டும், ரைட் சைடாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இருக்கு. இந்த ஸ்பேஸ் பொறுத்தளவுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து சவுத் பேஸ் பார்த்து வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கார் பார்க்கிங்கோட ஒன் சைடு கார்னரில் இந்த மெயின் போர்ட்டிகோல இருந்து உங்களுக்கு ரைட் சைடில், அதாவது வெளியே இருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் உங்களுக்கு மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாடியில இருந்து பார்த்தோம் அப்படின்னா குத்துக்கல்வலசை தெரியும், வேல் ஸ்கூல் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரைமான லொக்கேஷன். சுற்றிலுமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. என்ன டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்க. நான் டேரெக்டாக அந்த வீடை கொண்டாந்து காமிக்க உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீ டேரெக்டாக வந்து பால் காய்ச்சி குடியேறிடலாம். எல்லாமே இருக்கு. அதுவும் ஒரு சூப்பரான லொக்கேஷனில்.
இந்த வீட்டுக்கான ரேட்டு அறுபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க.
ரேட்டை முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணியும் எடுத்துருவேன். அதே மாதிரி லோன் போகிறீங்கன்னா டீமே வந்து உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடு வேணும்னா எங்கள் பேஜை நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு இதே மாதிரி நிறைய வீடு வந்து நம்ம சேனலில் வந்து கொண்டு வந்துட்டே இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாராச்சும் வீடு தேடிட்டு இருக்காங்கன்னா மஸ்ட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இந்த மாதிரி சூப்பரான வீடு அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.